இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹார்லிக்ஸ் கட்டி கட்டினதை வச்சு இதில் ஒரு சூப்பரான கமர் கட் பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பொருட்கள் தேவையானு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் சர்க்கரை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏலக்காய் பவுடர், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடலை மாவு. இது வந்து நான் டிமார்ட்டில் லூஸில் வாங்கின கடலை மாவுங்க. ஸோ அந்த கவர்லேயே வச்சுருக்கேன் கடலை மாவு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு நெய். நான் வந்து மில்கி மிஸ்ட் நெய் தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் எந்த நெய் வேணாலும் யூஸ் பண்ணலாம். இப்போ வாங்க நம்ம கமர் கட் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்கின புது ஹார்லிக்ஸுங்க. என் பொண்ணு வந்துட்டு டப்பாவை சரியாக மூடாமல் இப்படி கட்டி கட்ட வச்சுட்டா. தூக்கி போடுறதுக்கும் மனசு வரல. ஸோ இந்த ஸ்வீட் ட்ரை பண்ண நல்லா இருந்துச்சு. அதனால் நான் இந்த ரெசிபி உங்களுக்கும் ஷேர் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கட்டி கட்டின ஹார்லிக்ஸ் வச்சு நம்ம டேரெக்டாக ஸ்வீட் பண்ண முடியாதா? ஸோ அதில் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி ஒரு சின்ன ஃப்ளேமில் இருக்கிற ஸ்டவ்வில் வச்சு அந்த கட்டியெல்லாம் நல்லா கரைச்சிக்கலாம் தண்ணி ஊற்றி. இப்போ சைமல்டேனியஸாக பார்த்தீங்கன்னா வாணலி எடுத்து அந்த வாணலியில் நான் அந்த மெஷரிங் கப்பில் ஒரு கப் வந்து கடலை மாவு எடுத்திருக்கேன். அந்த கடலை மாவு வந்துட்டு நான் வந்து ட்ரை ரோஸ்ட் சிம்மில் வச்சு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கிறேங்க. ஏன்னா நீங்கள் ஃபுல்லில் வச்சிங்கன்னா அந்த மாவு வந்துட்டு தீஞ்சு போயிட்டு அப்புறம் அந்த ஸ்மெல் நல்லா இருக்காது, நம்மளுக்கு சாப்பிடவும் முடியாது. அதே மாதிரி சரியாக அந்த மாவு வேகாமல் இருந்தாலும் வந்துட்டு அந்த பச்சை வாசனை ரொம்ப வருங்க. அது ரொம்ப இன்னும் ஸ்மெல் காட்டியாக இருக்கும். அதுவும் நம்மளுக்கு சாப்பிட முடியாது. ஸோ நம்ம வந்துட்டு இப்போ எவ்வளோ அழகான கோல்டன் கலர் எல்லோ கலரில் இருக்குது பாருங்களா. இந்த எல்லோ கலர்லேருந்து அது வந்து கோல்டன் கலருக்கு மாறுற வரைக்கும் நம்ம வந்துட்டு அதை பொறுமையாக ஸ்லோ ஃப்ளேமில் நிறைய நல்லா வந்துட்டு அதை ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணுங்க. சைமல்டேனியஸாக அந்த ஹார்லிக்ஸையும் கரையிற அளவுக்கு நம்ம கிண்டி விட்டுட்டே இருக்கணும். ஏன்னா அந்த கட்டி வந்துட்டு அவ்வளோ சீக்கிரம் கரையாதுங்க. அந்த ஹார்லிக்ஸ் வச்சு நம்ம பாலில் கூட கலந்து கொடுக்க முடியாது. அதனால தாங்க நான் இந்த ரெசிபியை நானே ட்ரை பண்ணேன். சூப்பராக வந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி குழந்தைங்களுக்கும் இதை வந்து செஞ்சு கொடுங்க, நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும் அவங்களுக்கு. இப்படி தாங்க பொறுமையாக வறுக்கணும். ஏன்னா பொறுமை தான் ரொம்ப முக்கியம் வாழ்க்கைக்கு. அந்த பொறுமையை நம்ம வந்து கிச்சன்லேருந்தே கற்றுக்கணுங்க. இப்போ அந்த சின்ன ஸ்டவ்வில் வந்துட்டு நம்ம அந்த ஹார்லிக்ஸ் வச்சுருக்கோம். அதையும் நீங்கள் கலக்கு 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 நல்லா கலக்கிக்கோங்க. ஏன்னா அதையும் கலக்கணும் இதையும் கலக்கணும். பொண்ணுங்கனாலே மல்டி டாஸ்கிங் தாங்க. நம்ம எல்லா விஷயத்துலையும் எப்படி ப்ரூவ் பண்ணுறோம் பார்த்தீங்களா? ஆமாங்க. என்ன தான் நம்ம ஆம்பளைங்களுக்கு நிறையா வேலை சொன்னாலும் அவங்க அட் அ டைம் ஒன்று தாங்க ஃபோக்கஸ் பண்ணி நல்லா பண்ணுவாங்க. பட் நம்ம பொம்பளைங்க அப்படி கிடையாது. அட் அ டைம் 10 வேலை கொடுத்தாலும் ரெண்டு கையை வச்சுட்டு சும்மா சங்கு சங்கு சங்குன்னு எல்லாத்தையுமே சூப்பராக பண்ணிவிடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்துட்டு இந்த மாவு வந்து கொஞ்சம் நல்லா வறுபட்ட ஆரம்பிச்சிருச்சு. வறுபடுற டைமில் வந்துட்டு நம்ம லைட்டாக வந்துட்டு கிண்டிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா வந்துட்டு தீஞ்சு போயிடும். இப்போ மாவு வந்துட்டு நம்ம நல்லா வறுபட்டதுக்கப்புறம் அதை வந்துட்டு நான் ஒரு நல்ல பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். ஏன்னா அந்த வந்துட்டு கனமான பாத்திரத்துலேயே விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஹீட்டுக்கே வந்துட்டு மாவு வந்துட்டு கீழே வந்து தீஞ்சு போயிடும். ஸோ அதை நம்ம நல்ல கனமான பாத்திரத்துலேருந்து மாற்றிட்டு நார்மல் பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. இப்போ அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த ஹார்லிக்ஸும் வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா மெல்ட் ஆகிடுச்சுங்க. இது வந்துட்டு உங்களுக்கு நீங்கள் தேங்காய் கமர்கட் சாப்பிட்டீங்களா, அது மாதிரி தாங்க இந்த கமர்கட்டும் இருக்கும். நீங்கள் இந்த ஸ்வீட்டை வீட்டில் பண்ணி கொடுத்து பாருங்களேன், என்ன ஸ்வீட் இதுன்னு கண்டிப்பாக எல்லாருமே கேட்பாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால தான் இப்போ ஹார்லிக்ஸும் நல்லா வந்து மெல்ட் ஆகிடுச்சு பார்த்தீங்களா, எப்படி ஒரு சிரப் மாதிரி ஆகிடுச்சு.
இப்போ நம்ம அந்த மெஷரிங் கப்பில் ஒரு கப் கடலை மாவு எடுத்தோம்ல, அதே இதில் ஒரு கப் சர்க்கரை வந்து ஃபுல்லாக எடுத்திருக்கேன். ஒரு அரை கப்புக்கு கொஞ்சம் கம்மியாக வந்து தண்ணி எடுத்திருக்கேங்க. ஏன்னா தண்ணி நிறையா போயிடுச்சுன்னா பாவு வந்துட்டு ரொம்ப தண்ணி ஆகிடும். அதே மாதிரி இலி இலின்னு ஆகிடும் ஸ்வீட்டு. ஸோ that நம்ம திட்டமான அந்த தண்ணி எடுத்து இப்போ நல்லா வந்து காய்ச்சிக்கணுங்க. என்னசாக பார்த்தீங்கன்னா அந்த மாவு வந்துட்டு நம்ம கடலை மாவு வறுத்து வச்சுருக்கோம்ல, அந்த கடலை மாவு வறுத்து வச்சுருந்து ஆறணும். அதே மாதிரி இந்த ஹார்லிக்ஸ் தண்ணியும் வந்துட்டு நல்லா கரைச்சிறது வந்து ஆறணுங்க. ஏன்னா சூடாக போட்டிங்கன்னா நிறைய லம்ஸ் ஃபார்ம் ஆகும். அப்புறம் ஸ்வீட்டில் வந்து திண்டு திண்டாக வந்துட்டு அங்கே கட்டி கட்டியாக இருக்கும், அது நல்லா இருக்காது. ஸோ that ரெண்டுமே நல்லா ஆறுனதுக்கப்புறம் இது மாதிரி நல்லா குழச்சி சின்ன நல்லா அந்த பேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம தலைக்கு போடுற சீக்கா பேஸ்ட்டு மாதிரியும் இருக்குங்க. அது மாதிரி நல்லா கட்டி லம்ஸ் இல்லாமல் சூப்பராக கலந்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த சைடில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சர்க்கரை வந்துட்டு நல்லா பாகு கட்ட ஆரம்பிச்சிருச்சுங்க. ஒரு 1 ஸ்டிங்கு கம்பி பதம் வர மாதிரி ஒரு வந்து பாகு எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா ரொம்ப கட்டியாக எடுத்திங்கன்னா அப்புறம் டங்கு பதத்துக்கெலாம் போகக்கூடாது. 1 ஸ்ட்ரிங் இருந்தால் போதும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் இதையும் நல்லா கலக்கி கலக்கி கலக்குன்னு நல்லா கலக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பாகு ரெடி கலக்கியாச்சு. இப்போ பார்த்தீங்களா நம்ம மேலே தூக்கி ஊற்றும் போது அப்படியே ஒரு ஸ்ட்ரிங் பதம் வரணும். இந்த ஸ்ட்ரிங் பதம் வரும்போது வந்துட்டு கரெக்டாகிடுச்சு. இதுக்கு மேலே ரொம்ப விட்டிங்கன்னா வந்துட்டு டங்கு பதம்னா இப்படி தூக்கி உருட்டி போட்டால் டங்குன்னு ஒரு சவுண்டு வருவாங்க, அதுதான் டங்கு பதம். இப்போ பார்த்தீங்களா ஸ்ட்ரிங் வந்துருச்சு. இப்போ நம்ம அந்த சைடில் வந்துட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த பேஸ்ட்டை இது கூட நல்லா ஆட் பண்ணி லம்ஸ் எதுவும் இல்லாத மாதிரி நல்லா கரைச்சிக்கோங்க. எவ்வளோ நல்லா கரைக்க முடியுமோ அவ்வளோ நல்லா கரைச்சிக்கோங்க. அதே மாதிரி அந்த நம்ம போட்ட பேஸ்ட்டை வந்துட்டு வேஸ்ட் பண்ணிடாதீங்க. ஏன்னா ஹார்லிக்ஸு கடலை மாவு அது எல்லாமே போட்டிருக்கோம். ஸோ நம்ம ஸ்பூனில் வரலையா கையில் எடுத்து எல்லாத்தையும் போட்டுருங்க. ஏன்னா சாப்பிட்ற பொருள் வந்து அன்னலக்ஷ்மிங்க. நம்மளால் எவ்வளோ முடியுமோ அது அவ்வளோ தூரம் வேஸ்ட் பண்ணாமல் நம்ம அதை வந்து சிக்கனமாக நல்லபடியாக யூஸ் பண்ணணும். என்னோடய கான்செப்ட் அதுதாங்க. உங்களுக்கு எப்படியோ நீங்கள் அதை அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோ பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு நல்லா நுரைச்சிட்டு சூப்பராக வருது பார்த்தீங்களா. இப்போ வந்துட்டு நல்லா நம்ம கையை விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. ஏன்னா நீங்கள் விட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சர்க்கரைக்கும் அதுக்கும் கீழே போயிட்டு அடி பிடிச்சிரும். அப்புறம் வந்துட்டு ஸ்வீட்டில் லைட்டாக தீஞ்சு போன வாசனை மாதிரி வந்துடும். இப்போ கலக் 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 மறுபடியும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நல்லா இப்போ பார்த்தீங்கன்னா சைடில் பொங்கி வரும். இப்போ நம்ம நெய் எடுத்து வச்சுருக்கோம்ல, இப்போ லைட்டாக பொங்கி பொங்கி வரும்போது நம்ம ஒரு ஒரு ஸ்பூன் நெய்யாக போட்டுட்டு வரணுங்க. ஏன்னா நெய் ஃப்ளேவர் வந்துட்டு இதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நம்ம வீட்டில் பண்ணுறதால வந்துட்டு நம்ம நெய் நல்லா போட்டிங்கன்னா இன்னும் ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். அதே மாதிரி குழந்தைங்க ஹெல்த்துக்கும் நல்லது. அதே மாதிரி டைஜஷனுக்கும் ஈஸ் பண்ணுங்க இது வந்துட்டு. இப்போது ஒரு 2 மினிட்ஸ் ஆச்சா. இப்போ நல்லா கலந்து திருப்பி வந்துட்டு செகண்ட் ஸ்பூன் வந்துட்டு நெய் யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளோ தூரம் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு எவ்வளோ போட்டோம், இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கலர் மாற ஆரம்பிச்சிருச்சு. அதே மாதிரி கொஞ்சம் சுண்டி கீழே ஐ மீன் கொஞ்சம் கட்டி கட்ட ஆரம்பிச்சிருச்சு. அந்த பதத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு எந்த கன்சிஸ்டன்ஸுமோ எவ்வளோ நெய் வேணுமோ அவ்வளோ தூரம் போட்டுக்கோங்க. இதில் வந்துட்டு நீங்கள் எண்ணெயும் ஆட் பண்ணலாம். பட் எண்ணெய் ஆட் பண்ணுறது வந்துட்டு ஹெல்த்துக்கு அவ்வளோ நல்லது இல்லை. அதே மாதிரி ஃப்ளேவரும் அவ்வளோ எண்ணெய் கொடுக்காதுங்க. நீங்கள் நெய் ஆட் பண்ணிங்கன்னா அதோட ஃப்ளேவரை என்ஹான்ஸ் பண்ணிவிட்டு சூப்பராக இருக்கும். அதனால தான் நான் வந்துட்டு நெய் சொல்கிறேன். நீங்கள் இன்னும் வேணும்னாலும் நெய் ஆட் பண்ணிக்கலாங்க. நான் வந்துட்டு ரொம்ப நெய் ஆட் பண்ண மாட்டேங்களா, இதுக்கே மொத்தமாக 4-5 ஸ்பூன் தான் ஆட் பண்ணேன். அதுக்கப்புறம் பிஞ்சு ஏலக்காய் பவுடர் நான் போட்டிருக்கேன்.
ஏன்னா ஏலக்காய் ஃப்ளேவர் வந்துட்டு எந்த ஸ்வீட்னாலும் அந்த ஒரு பீஞ்ச் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த ஸ்வீட்டோட ஃப்ளேவரே அதை வந்து என்ஹான்ஸ் பண்ணி சூப்பராக எடுத்து காமிக்கும். அதனால தான் நீங்கள் வந்து அதுக்கு ஏலக்காய் பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. வீட்டில் வந்து நீங்கள் இதை கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு பண்ணித்தாங்க. இந்த ஸ்வீட் யார் பண்ணீங்கன்னு அப்புறம் வந்து பண்ணுவீங்கன்னு உங்களை வந்துட்டு நிறையா பேர் கேட்பாங்க. இன்னொரு ஸ்பூனு நெய் போட்டு நல்லா கலந்து இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சுண்டி வந்துருச்சு. அதே மாதிரி இந்த ஸ்வீட் நீங்கள் பண்ணும்போது வந்துட்டு ஒரு கனமான பாத்திரத்தில் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் ஒரு பாட்டம் கம்மியாக நைஸாக இருக்கிற பாத்திரத்தில் பண்ணிங்கன்னா கீழெல்லாம் வந்துட்டு அடி பிடிச்சிட்டு சீக்கிரம் தீஞ்சு போயிடும். அதே மாதிரி அந்த ஃப்ளேவரும் நல்லா இருக்காது. அதனால தான் நான் உங்களுக்கு கனமான பாத்திரத்தில் பண்ண சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பொங்கி நல்லா அழகாக வந்துருச்சு. இப்போ ஃபைனலாக இப்போ இந்த ஒரு ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தட்டை வந்துட்டு நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி கொஞ்சோண்டு நெய் போட்டு க்ரீஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம இதை வந்துட்டு கொஞ்சம் சூடாக இருக்கும் போது இதை எடுத்து அந்த நம்ம தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதால, ஸோ நீங்கள் அதை சைமல்டேனியஸாக அதை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதுதாங்க நான் ஃபைனலாக ஊற்றுற நெய். நெய் ஊற்றி இப்போ நல்லா இதை கலக்கிட்டு வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் இறக்கிட போகிறேன். அதே மாதிரி அந்த நெய்யில் இருக்கிற ஸ்பூனும் அதையும் நான் வந்துட்டு எடுத்து க்ளீன் பண்ணிக்கிறேன். மொத்தமாக இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு அல்வா பதத்துக்கு வந்தாச்சு. பட் ஆனால் இது நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, ஏன்னா அந்த ஹார்லிக்ஸ்லேயும் சர்க்கரை இருக்குமா, அது காய்ச்சினதால் அதோட இதுவும் மாறி இருக்கும். அதனால தான் இது வந்து கம்மர் கட் மாதிரி இருக்கும். இந்த கம்மர் கட் மாதிரி இருக்கிறது நம்ம சின்ன வயசில் எவ்வளோ கம்மர் கட் சாப்பிட்ருப்போம். ஆனால் இந்த கம்மர் கட் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன், நிஜமாலே டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. என்னடா அதுன்ற மாதிரி தான் இருக்கும். எல்லாமே நம்ம இனோவேஷன் தாங்க. என்ன இருக்குது சொல்லுங்கள். இப்போ நம்ம அந்த தட்டில் வந்துட்டு நெய் போட்டு நல்லா க்ரீஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, இப்போ இந்த பதம் தாங்க கரெக்டு. இப்போ வந்துட்டு என்ன பார்த்தீங்கன்னா நம்ம அந்த தட்டில் நெய் க்ரீஸ் பண்ணியிருக்கோம்ல, அந்த தட்டில் வந்துட்டு இந்த நம்ம ரெடி பண்ணியிருக்கிற மிக்சரை வந்து நம்ம வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அது கிட்டத்தட்ட ஒரு half an hour to 45 minutes ஆகுங்க கூல் ஆகிறதுக்கு. ஏன்னா சூடாக இருக்கும் போது அது ஒரு மாதிரி தலை தலைன்னு இருக்கும், அதனால வந்து கட் பண்ண முடியாது. ஸோ அதை நம்ம ஆறுனதுக்கப்புறம் நல்லா அழகாக கட் பண்ணி வீட்டில் செம்மையாக சந்தோஷமாக சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறம் நான் கட் பண்ணியிருக்கேங்க. கட் பண்ணிவிட்டு இப்போ நான் பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. Thank you, bye. Please subscribe my channel.